சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Option A T Muthusamy. தென்னிந்தியாவில் சுதேசி இயக்கத்தின் மையமாக திகழ்ந்த இடம் எது? Option C Thoothukudi. பிற்படுத்தப்பட்டோர் நலன் குறித்து ஆராய சட்டநாதன் ஆணையத்தை அமைத்த தமிழக முதல்வர் யார்? Option D Karunanidhi. தமிழகத்தில் உள்ள அறுபத்தி ஒம்பது சதவீத இட இடஒதுக்கீட்டு முறைக்கு உரிய சட்ட பாதுகாப்பை பெற்றுத்தந்த முதல்வர் யார்? Option A Jayalalithaa. தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? Option A Silappatikaram. மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற படைப்பு எது? ஆப்ஷன் ஏ மின்சாரப்பூ. நடராஜன் அண்ணாதுரையை அறிஞர் அண்ணா என்று அழைத்தவர் யார்? Option A Bharathidasan. ரோமாபுரி ராணிகள் என்ற நூலை வெளியிட்டவர் யார்? Option B C N Annadurai. Dravida Nadu என்ற வார இதழை வெளியிட்டவர் யார்? Option B C N Annadurai. Thiruvalluvar திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எது? ஆப்ஷன் பி நட்பு. குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? Option C Thirukkural. எட்டு தொகையும் பத்து பாட்டும் ஏறத்தாழ எத்தனை பாடல்களை கொண்ட இலக்கிய கருவூலமாகும்? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி நானூறு. பெண்பாற் புலவர்களின் பாடல்கள் இடம்பெறாத நூல் எது? ஆப்ஷன் ஏ ஐங்குறுநூறு. ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழி யாது? ஆப்ஷன் பி பிறர் பொருள் விரும்பாமை. இந்திய விடுதலையின் போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்தவர் யார்? Option D O P Ramasamy. தமிழில் வெளியான முதல் தினசரி நாளிதழ் எது? Option D Swadesamitran. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதலமைச்சரானவர் யார்? Option C Rajaji. Madurai Kanchi எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறது? ஆப்ஷன் சி மருதம். தமிழகத்தில் சமூக நீதி நாள் அனுசரிக்கப்படும் தினம் எது? ஆப்ஷன் சி செப்டம்பர் பதினேழு. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர் யார்? Option B Chinna Marudhu.